அனைவருக்கும் வணக்கம். Planets events Tamil இந்த சேனல் சார்பாக உங்களை அன்புடன் வரவேற்கிறேன். இன்று சூரிய திசை யாருக்கு யோகம் செய்யும் அப்படிங்கிறத பற்றி இன்றைக்கி நாம் அந்த வீடியோ தொகுப்பின் மூலம் பார்க்க இருக்கிறோம். பொதுவாகவே பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் அப்படிங்கிற பிளானெட்டு ஒருத்தவங்களோட புகழ், பதவி, அரசாங்க ரீதியிலான நல்ல நன்மதிப்பு, சமூகம் சமூகம் சார்ந்த நல்ல அந்தஸ்து மற்றும் நல்ல ஒரு கௌரவமான வாழ்க்கை, சமூகம் சார்ந்து வாழ்கிறது, இது எல்லாத்தையுமே குறிக்கக்கூடிய ஒரு கிரகம் யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா சூரிய பகவான் தான். பொதுவாகவே சூரியன் தந்தைக்காரகன், பித்திருக்காரகன் சொல்லுவாங்க. சூரியன் வந்து நல்ல நிலைமையில இருக்கணும் ஒருத்தவங்களோட ஜாதகத்தில், சரிங்களா? ஏன்னா சூரியன் அப்படிங்கிற பிளானட்டு இது எல்லாத்தையும் தாண்டி ஆத்மகாரகன், நம்மளோட ஆத்ம பலத்தை நிர்ணயம் செய்யக்கூடிய ஒரு கிரகம் அப்படின்னா சூரிய பகவான் தான், சரிங்களா? இப்போ சூரியன் நல்ல இடங்கள், ஆட்சி, உச்சம், நட்பு இப்படிங்கிற மாதிரி இடங்கள்ல இருக்கக்கூடியவங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா மன வலிமை, நல்ல ஆத்ம பலம் அப்படிங்கிறது அவங்களுக்கு நிறையவே இருக்கும், சரிங்களா? இப்போது பொதுவாகவே சூரிய பகவானோட மகாதசை பார்த்தீங்க அப்படின்னா ஆறு வருடம் தான். இருக்கிற ஒன்பது பிளானட்லேயே மிக மிக குறுகிய தசை வருடம் கொண்ட கிரகம் அப்படின்னா சூரிய பகவான் தான். மிக மிக குறுகிய தசை வருடம் கொண்ட கிரகமாக இருந்தாலுமே கூட ஒரு நல்ல ஒரு குறிப்பிட்ட வயதில் சூரிய மகாதசை, சூரியன் உபஜயஸ்தானங்கள் என்று சொல்லக்கூடிய மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த மாதிரி இடங்கள்ல அமர்ந்து, அல்லது நட்பு, ஆட்சி, உச்சம் இந்த மாதிரி இடங்கள்ல அமர்ந்து ஒரு சில சுபகிரக சேர்க்கை பார்வை பெறக்கூடிய அமைப்பிலிருந்து குறிப்பிட்ட வயதிலிருந்து சூரிய மகாதசை தொடங்குமே ஆனால் அந்த ஜாதகர் நிச்சயமாக ஆறு வருட காலங்களுக்குள் மிக மிக உயர்ந்த பதவி, உயர்ந்த வேலை, எல்லா விதமான ஒரு சமூகம் சார்ந்த அந்தஸ்து, பொருளாதாரம் எல்லாத்தையும் அனுபவிக்கக்கூடிய ஒரு அமைப்பை சூரிய பகவான் அவரோட தசை காலங்களில் நிச்சயமாக ஜாதகருக்கு கொடுப்பார். அதே போல் சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இப்போ நம்ம உபஜயஸ்தானம்னு சொல்லியிருக்கோம், சரிங்களா? அதாவது மூன்றாம் இடம், ஆறாம் இடம், பத்தாம் இடம், பதினோராம் இடம், இந்த நான்கு இடங்கள்லையும் அமர்ந்து தசை நடத்தணும். அதாவது அந்த நான்கு இடங்களுமே பார்த்தீங்க அப்படின்னா சூரியனுக்கு நீச்சம் பெறக்கூட, நீச்சம் இல்லாத வீடாக இருக்கணும், பகை இந்த மாதிரி வீடா வீடு இல்லாமல் இருக்கணும். அதாவது ஒரு குருவோட மனையோ, செவ்வாயோட வீடோ, புதனோட வீடோ இந்த மாதிரி இருந்து அந்த வீடுகள் லக்னத்திலேருந்து மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த மாதிரி ஆதிபத்தியம் கொண்ட ஒரு வீடாக அமைந்தது என்றால் நிச்சயமாக அந்த ஜாதகர் மிக மிக உயரிய அந்தஸ்தான வாழ்க்கையை வாழக்கூடிய அமைப்பை சூரிய பகவான் அவரோட தசாபுத்திகளில் நிச்சயமாக கொடுப்பார். இப்போ பொதுவாகவே சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னாலே நல்ல தேஜஸ், சரிங்களா? நல்ல தேஜஸ், அரசாங்கத்துக்கு நாம் போகலாமா, அரசாங்க ரீதியிலான நல்ல ஒரு ஆதாயம், நல்ல ஒரு அரசாங்க ஆதரவு நம்மளுக்கு கிடைக்குமா அப்படிங்கிறத சூரியன் நம்மளோட ஜாதகத்தில் இருக்கின்ற இடத்தை வைத்து நாமளே முடிவு செய்து கொள்ளலாம். பொதுவாகவே சூரியன் வந்து வலிமையாக இருக்கிறவங்க பார்த்தீங்க அப்படின்னா அரசியலில் நல்ல ஒரு பெரிய ஆளுமை மிக்க பதவியில் இருப்பாங்க. இல்லை அரசாங்க பதவி, அரசாங்க ரீதியிலான வேலையில் நல்ல ஒரு ஆளுமை அதிகாரம் மிக்க பதவியில் இருக்கக்கூடியவங்க ஜாதகத்தை பார்த்தோம் அப்படின்னா நிச்சயமாக சூரியன் மேற்கூறிய இடங்கள், அதாவது மூணு ஆறு பத்து பதினொன்று இந்த மாதிரி இடங்கள்ல அமர்ந்து திசை நடத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா அந்த ஒரு நல்ல அந்தஸ்தான வாழ்க்கையை கொடுக்கும். பிறரை ஆளுமை அதிகாரம் செய்யக்கூடிய ஒரு அமைப்பும் சூரியன் வலுவாக இருக்கிறவங்களுக்கே பார்த்தீங்க அப்படின்னா அமையும். ஏன்னா சூரியன் அப்படின்னாலே அதிகாரம், இப்போ தலைவன் அப்படின்னாலே அதிகாரத்தை செலுத்தக்கூடிய ஒரு அமைப்பு அப்படிங்கிறது இயற்கையாகவே வந்துடும். அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா சூரியன் நல்ல பிளேஸில் இருக்கிறார் அப்படின்னா மிகப்பெரிய நிறுவனங்களில் அவங்களுக்கு கீழே ஒரு நூறு பேர் ஆயிரம் பேர் வேலை பார்க்கக்கூடிய அமைப்பை நிச்சயமாக சூரிய பகவான் கொடுப்பார். பொதுவாகவே சூரிய பகவான் பார்த்தீங்க அப்படின்னா யாருக்கு யோகம் செய்யும், சரிங்களா? பொதுவாக பார்த்தீங்க அப்படின்னா மேசம், சிம்மம், தனுசு இந்த மூணு ராசிகளுமே பார்த்தீங்க அப்படின்னா நெருப்பு ராசிகள், சரிங்களா? அந்த நெருப்பு ராசிகள் அப்படின்னு சொல்லக்கூடிய அமைப்பில் பார்த்தோம் அப்படின்னா ஏன்னா சூரியன் நெருப்பு கிரகம், சரிங்களா? நெருப்பு கிரகம் இந்த நெருப்பு ராசிகளில் தான் ஆட்சி, உச்சம், நட்பு இது மாதிரி போன்ற ஒரு பலம் அப்படிங்கிறது பெறுது. ஸோ இந்த வீடுகளில் அமர்ந்து இந்த வீடும் பார்த்தீங்க அப்படின்னா லக்னத்துக்கு மறையாமல் சுப ஆதிபத்தியம் இருக்கக்கூடிய வீடாக அமைந்தது அப்படின்னா நிச்சயமாக ஜாதகர் சூரிய திசையில் பார்த்தீங்க அப்படின்னா உயர்ந்த அந்தஸ்தை பெறுவார், சரிங்களா? எல்லா ராசிக்குமே சூரியன் நல்லது பண்ணக்கூடிய அமைப்பு தான். ஏன்னு கேட்டிங்க அப்படின்னா சூரியன் சந்திரன் ரெண்டு கிரகங்களுக்குமே பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஆதிபத்தியம் தான், சரி? அதாவது ஒரே ஒரு வீடு தான். மற்ற எல்லா எல்லா பிளானட்டுக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இரு வீடுகள் இருக்குது, அதாவது இரண்டு ராசிகள். சூரியன் சந்திரனுக்கு மட்டும் ஒரே ஒரு ராசி தான். அதன் அடிப்படையில் பார்த்தோம் அப்படின்னா ஏகாதிபத்தியம், சரிங்களா? அதாவது ஒரே ஒரு ஆதிபத்தியம், சரிங்களா? ஸோ அதன் அடிப்படையில் அதனோட பலன்கள் என்னவோ அதை முழுமையாக கொடுக்கக்கூடிய ஒரு பிளானட்னா சூரிய பகவான் தான், சரிங்களா? இப்போ உங்களோட லக்னத்துலேருந்து சூரியன் எத்தனாவது வீட்டுக்கு அதிபதியாக வரார், எந்த ஸ்தானங்கள்ல இருந்து அவர் தசா நடத்துகிறார், இதை மட்டும் நம்ம கரெக்டாக கண்டுபிடிச்சிட்டோம் அப்படின்னா மேற்கூறிய அமைப்புகளை நம்மளுக்கு சூரியனால் நன்மைகள் ஏற்படுமா, சூரிய தசா புத்தியில் நம்மளுக்கு நல்ல பலன்கள் யோக பலன்கள் அப்படி நடக்குமா அப்படிங்கிறத பற்றி நம்ம பார்த்துக்கிடலாம், சரிங்களா? சூரியன் அப்படிங்கிற பிளானட் பார்த்தீங்க அப்படின்னா மேலும் அவரோட நட்பு கிரகங்களாக இருக்கக்கூடிய சந்திரன், செவ்வாய், குரு, புதன் இந்த நான்கு கிரகங்களோடு அமர்ந்து இந்த நான்கு கிரக வீடுகளில் அமர்ந்து இந்த நான்கு கிரகங்களோட சேர்க்கையோ சாரமோ பெற்று தசை நடத்தும் போது பார்த்தீங்க அப்படின்னா இன்னும் நல்ல யோக பலன்கள் அப்படிங்கிறது கிடைக்கும். பொதுவாக இப்போ சூரியன் புதன் அப்படின்னாலே இப்போ எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா புத ஆதித்ய யோகம் சொல்லுவாள், சரிங்களா? ஸோ அந்த புத ஆதித்ய யோகம் அப்படி கற்பூர புத்தி, அந்த சூரிய தசை புதன் புத்தி, சூரிய தசை செவ்வாய் புத்தி, சூரிய தசை குரு புத்தி, சூரிய தசை சந்திர புத்தி, இதெல்லாமே பார்த்தீங்க அப்படின்னா நல்ல ஒரு மேன்மையை கொடுக்கக்கூடிய ஒரு தசா புத்தி தான், சரிங்களா? சூரிய பகவான் இப்போ வந்து எட்டு பன்னெண்டாம் இடங்கள்ல அமர்ந்திருக்கார். உங்களோட லக்னத்துலேருந்து எட்டு பன்னெண்டாம் இடத்துல அமர்ந்திருக்கிறார் அப்படின்னா ஒரு சில அந்த ஆதிபத்திய ரீதியிலான ஒரு சில சின்ன சின்ன விஷயங்கள் அப்படிங்கிறது நம்மளுக்கு தடை தாமதங்கள் ஏதாவது ஒரு வகையில் பார்த்தீங்க அப்படின்னா தொந்தரவுகள் இருக்குமே ஒழிய மற்றபடி சூரிய மகாதசை அப்படிங்கிறது இதுக்கு, அதாவது சூரிய தசை சூரிய புத்தியிலேருந்து கனெக்ட் பண்ணோம் அப்படின்னா மற்ற தசா புத்திகள் மற்ற புத்திகள் சூரிய தசை சுக்கிர புத்தி, சூரிய தசை புதன் புத்தி இந்த மாதிரி அமைப்புகள் வரும்போது நல்ல ஒரு யோக பலனை செய்யக்கூடிய அமைப்பில் தான் இருப்பாங்க, சரிங்களா? இப்போது சூரிய பகவானுக்கு உண்டான வழிபாடுகள் என்ன அப்படிங்கிறத பார்க்கலாம். பொதுவாகவே சூரியன் அப்படின்னு எடுத்துக்கிட்டாலுமே பார்த்தீங்க அப்படின்னா சிவன் தான். ஏன்னா சூரியனோட அதிதேவதை யாருன்னு கேட்டிங்க அப்படின்னா சிவபெருமான். ஸோ சிவன் வழிபாடு பண்ணுவதும் சிவ ஆலயங்களுக்கு பூஜைக்கு உண்டான பொருட்கள் வாங்கி கொடுப்பதும், சிவ ஆலயங்களில் நடக்கக்கூடிய விசேஷமான தினங்களுக்கு நம்மளால் முடிஞ்ச ஒரு கைங்கரியம் பண்ணுவதும், இதெல்லாமே பார்த்திங்க அப்படின்னா சூரியனுக்கு உண்டான வழிபாடு. முக்கியமாக சூரிய திசை நடக்கிறவங்க பார்த்திங்க அப்படின்னா வருடம் ஒரு முறை இல்லைன்னா மாதம் ஒரு முறை சூரியனுக்கு உண்டான ஒரு ஸ்தலம், இப்போ நவகிரக ஸ்தலம்னு எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தஞ்சாவூர் மாவட்டத்தில் இருக்கக்கூடிய சூரியனார் கோவில், சரிங்களா? அந்த கோவிலுக்கு வருடம் ஒரு முறை இல்லைன்னா வருடத்துக்கு இருமுறை செல்வது அப்படிங்கிறது சிறப்பான ஒரு அமைப்பை பெற்றுத்தரும். மேலும் ஆவணி மாதம் ஞாயிற்றுக்கிழமைகளில் விரதமிருந்து சூரிய பகவானை ஆதித்ய ஹிருதயம் பாராயணம் பண்ணுவதும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், சரிங்களா? ஸோ சூரிய மகாதசை நடக்கிறவங்க சிவ வழிபாடு அப்படிங்கிறது அதிகமாக பண்ணணும். முக்கியமாக ஞாயிற்றுக்கிழமைகளில் வரக்கூடிய பிரதோஷம் ஞாயிற்றுக்கிழமைகளில், ஏன்னா ஞாயிறு அப்படின்னாலே சூரிய பகவான் தான், சரிங்களா? ஸோ ஞாயிற்றுக்கிழமைகளை, ஏன்னா ஞாயிற்றுக்கிழமை எப்போ எப்போ எல்லாருமே ஃப்ரீயாக தான் இருப்போம். ஸோ அந்த சமயங்களில் சிவாலய வழிபாடு பண்ணுவது அப்படிங்கிறது நல்ல யோக பலனை பெற்றுத்தரும். முக்கியமாக கோதுமை தானம் பண்ணுறதும் நல்ல ஒரு முன்னேற்றத்தை ஏற்படுத்தும், சரிங்களா? இதுதான் சூரிய மகாதசை. எல்லாருக்குமே யோகம் செய்யும், சரிங்களா? நம்மளோட ராசி லக்னத்துலேருந்து என்ன ஆதிபத்தியம் வர்றாரோ, எந்த இடத்துல இருந்து தசை நடத்துகிறாரோ அதன் அடிப்படையில் பார்த்தீங்க அப்படின்னா பலன்கள் நமக்கு கிடைக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தது அப்படின்னா லைக் பண்ணுங்கள், மேலும் சேனலுக்கு சப்போர்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.